Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆடி மாசத்துல நாங்க என்ன செஞ்சாக்க சுக்கிரன் பகவான் அப்படியே எங்க வீட்டுல வந்து முழுசா எங்க கூடவே உட்காருவாரு.
ஏன் நம்ம அடிக்கடி சுக்கிரனை பத்தி பேசுறோம் அப்படின்னா, 9 கிரகங்களுடைய தசா காலங்கள்னு இருக்கு. இதுல எந்த கிரகத்திற்கு அதிக தசை அப்படின்னா சுக்கிரனுக்கு மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் 20 வருடம். மற்ற எந்த கிரகத்துக்குமே இந்த அளவுக்கு மனித வாழ்க்கையில என்ன பண்ணப்படல, கொடுக்கப்படல. அப்போ இந்த மனிதனுடைய உடல் வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது பிறப்பின் அடிப்படையில ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரியே கிரகங்களுடைய மாறுதல்களை அதுவே என்ன பண்ணும்னா அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இப்ப 60 வயது வந்தா கண்டிப்பா அந்த தாமதம் மெல்ல நடை என்ற சனிக்காரகம் வந்துடும். 80 வயது வந்தா எதுலையுமே பற்று இல்லாம முக்தியை தரக்கூடிய மனநிலை வந்துடும். ஆனா புதன் என்பது இளமைக்குரியவன், சுக்கிரன் என்பவன் இளமைக்குரியவன். இப்ப என்னுடைய விஷயம் என்னன்னா, இளமையில் வாழ்பவர்கள் நன்றாக வாழ வேண்டும். உலகம் வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டது. ஆகையினால தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், இந்த உலகம் பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்தது. உன்னால் எவ்வளவு நல்ல பலனை அனுபவித்துக் கொள்ள முடியுமோ அத்துணையும் அனுபவித்துக் கொள். அனுபவிக்கிற கூடிய விஷயம் உடம்பையும் மனசையும் பொறுத்தது. அப்பதான் நீங்க தேடுறது கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஆடி மாதம் பொதுவா மாதங்களிலேயே ஒரு மனிதனுடைய கர்ம வினையை குறைக்கக்கூடிய மாதம் ஒன்று உண்டுன்னா அது ஆடி மாதம் தான். ஏன்னா ஆடி மாதத்திற்கு கடக மாதம் என்ற ஒரு பெயர் உண்டு. பொதுவா தட்சிணாயத்தினுடைய தொடக்கமாக இந்த ஆடி மாதம் என்பது என்ன பண்றதுன்னா இருக்கிறதுமா. பொதுவா ஆடி மாதம் என்பது செவ்வாய் பகவான் நீச்சம் பெறக்கூடிய மாதம், குரு பகவான் உச்சமடையக்கூடிய மாதம், சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதங்கள்ல எப்போதுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இறை வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. காரணம் என்னன்னா, காலபுருஷ தத்துவத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதினால். பொதுவா இந்த ஆடி வெள்ளி அப்படின்னாலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு மங்களகரமான காரியங்களை செய்யலாம். இந்த முதல் வெள்ளிக்கிழமையில நம்ம என்ன பண்ணினா நமக்கு செல்வம் சேரும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
எஸ்,
பொதுவா வெள்ளி என்றாலும் சுக்கிரன் என்றாலும் ஒன்றுதான். சுக்கிரனுடைய மறுவடிவம் பூமியில் பிண்டமாக எதன் அமைப்பில் இருக்குதுன்னா தாமரை வடிவாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 8 இதழ் கொண்ட தாமரை சுக்கிரனுடைய முழு கடாட்சம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ வெள்ளிக்கிழமையில மாலை நேரம் தான் சிறப்பானதை தவிர காலை நேரம் என்பதை விட ஆடி மாதம் பொறுத்தளவுல மாலை நேரம் வந்து வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது.
ஏன் சார் மாலை அவ்வளவு சிறப்பு காலையை காட்டிலும்?
அதாவதுமா, மாலை என்பது இருள் கிரகங்கள் வலுப்பெறக்கூடிய காலம். இப்போ சனி, ராகு, கேது இவங்க எல்லாமே வலுவா இருக்கிற காலம் வந்து இரவு நேரத்துலதான். அந்த இரவு நேரத்துல எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுகிறோமோ இந்த இருள் கிரகத்தினுடைய சக்தி வந்து குறையும்னு சொல்லப்படுது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா காளி, வாராகி இந்த மாதிரி சாக்த நிலையில இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே இரவு நேரத்திற்குரிய வழிபாட்டுக்குரிய தெய்வமாகவே தான் இருக்கும். இப்ப மாரியம்மன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மாலை நேர வழிபாட்டிற்கு உரியவள் தான். அப்ப என்னன்னா அம்பிகை வந்து முழுக்க முழுக்க இருள் நேரத்தினுடைய இருள் கிரகத்தினுடைய தாக்கத்தை வந்து நீக்குபவள். ஏன்னா அம்பாள்னாலே சந்திரன் தானே, அவ மனசுக்கு உரியவள் தானே. அப்ப மனசை கெடுக்கிற இருள் கிரகத்தை நீக்கிற சக்தி இருள் கிரகம் இருக்கிற டைம்ல தானே நம்ம பண்ணியாகணும். அப்ப என்னன்னா இந்த மாலை நேரத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இருள் கிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை அது வந்து குறைக்கும். அப்ப இருள் கிரக வடிவாக இருக்கிறது தான் பாம்பு, புற்று, ராகு, கேது எல்லாமே. அவர்கள் எல்லாம் வந்து இறைவனை பணியும் நேரம் தான் பௌர்ணமி. பௌர்ணமி எப்ப வரும்? பகல்ல வருமா இரவுல வருமா?
இரவு.
இரவுதான். அப்ப என்னன்னா இந்த சர்ப்ப கிரகங்கள் அனைத்துக்குமே இருள் நேரம் வலு அதிகம். அந்த வலுவான நேரத்தில் நாம சந்திரனுடைய அம்சமான தெய்வத்தை ஆடி மாதத்துல வழிபடும் பொழுது இதனுடைய தாக்கம் எல்லாம் குறையும். அதனால தான் எந்த மாதத்திலையுமே இல்லாத ஒரு பலனை நாகப்பஞ்சமியாக, வேற எங்கேயாவது நாகப்பஞ்சமி எந்த மாதத்திலேயாவது வந்து பார்த்திருக்கீங்களா? நாகப்பஞ்சமின்னு ஏன் வருதுன்னா சர்ப்ப கிரகங்கள் வந்து கேட்டதை மன்னித்து கொடுக்கக்கூடிய காலமாக ஆடி மாதம் இருக்கிறது. சோ நாகப்பஞ்சமியில ராகு கேதுகளுக்கு எல்லாத்துக்குமே பாம்பு புற்றுக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. சோ இந்த ஆடி மாதம் என்பது ராகு கேது சனியை முழுமையாக நீச்சப்படுத்தி விதியை வந்து ஓரளவுக்கு எடுத்து நகர்த்தி செல்லக்கூடிய மாதம். அப்ப என்னன்னா மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல உங்க வீட்டோடைய பூஜை அறையோ அல்லது வரவேற்பறையிலேயோ இடம் எப்படி விஸ்தாரமா இருக்கிறதோ அதை பொறுத்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. முதல்ல தரையை என்ன பண்ணிடணும்னா சுத்தமான தண்ணீர் தொட்டு தொடச்சிடணும். பின் ஜவ்வாது பன்னீர் போட்டு தரையை வந்து சுத்தமா தொடச்சிடணும். அதற்கு மேல நம்ம என்ன பண்ணணும்னா மாக்கோலம், பச்சரிசி மாக்கோலம் இருக்கு இல்லையா, அதுல வந்து 8 இதழ்கள் கொண்ட தாமரை வரையணும். அதன் மேல ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். அந்த ஏற்றி வைக்கக்கூடிய அகல் விளக்க நாம் அம்பிகையின் வடிவாக நாம என்ன பண்ணணும்னா பாவித்து மகாலட்சுமியினுடைய போற்றிகள் இருக்கு தெரியுமா, அதை சொல்லி நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன். பஞ்ச மலர்கள் என்னன்றதை நம்ம பதிவில் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அந்த பஞ்ச கதம்ப மலர்களை வந்து நம்ம ஒன்றிணைத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விளக்கின் மொழியில் நாம வந்து அம்பிகையை எழ வைத்து நம்ம வந்து மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இதற்கு நெய்வேத்தியமாக நம்ம என்ன பண்ணலாம்னா வெள்ளை நிற அத்தனை பொருளுமே வைக்கலாம். வெண்பொங்கல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு பொங்கல், பால் பாயாசம். இந்த வெண்மை என்பது சந்திரனுக்குரியது. இந்த மனம் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே வெண்மை நிற பொருள் வந்து தெளிவடைய வைக்கும். அப்ப அந்த வெண்மை நிற பொருளை நம்ம வச்சுட்டு நாம நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சதற்கு அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் அதை பகிர்ந்து சாப்பிடும் பொழுது மனம் தெளிவு அடையும். வெள்ளிக்கிழமை வழிபாடு ரொம்ப எளிமையானது. எல்லா வழிபாடுமே ஒரே விஷயத்துக்கு தான். மனசும் உடம்பும் தெளிவடைஞ்சா அதுக்கு பேர் என்ன? பரிகார வெற்றி. தெளிவா இருந்தா எதை தேடுகிறாயோ அது விரைவில் உனக்கு கிடைத்தே தீரும். அப்ப என்னன்னா, இந்த விளக்கு ஒளியில எந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணிருக்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க வேண்டியதை கேட்கறீங்க, அதற்குரிய நெய்வேத்தியத்தை வைக்கிறீங்க, அதற்குரிய போற்றிகளை சொல்றீங்க. மாலை 6 மணிக்கு மேல பிரார்த்தனை முடிந்து நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்ப முதல் வெள்ளி 8 தாமரை வடிவாக நம்ம அம்பால வந்து என்ன பண்றோம்னா பாவிக்கிறோம்.
ஏன் 8 சார்?
8 என்பது சனிக்காரகம், தாமரை என்பது சுக்கிரன். புரியுதுங்களா? சுக்கிரன்னு சொல்லுவாங்க, குருன்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரத்திற்கு உரியது வந்து 8ஆம் எண். புரியுதுங்களா? பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சனியோடைய நட்சத்திரம். இந்த சனியோடைய நட்சத்திரத்துலதான் குரு பகவான் வந்து உச்சமடைகிறார். புரியுதுங்களா? இது வந்து சனி குரு சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கணும். சனினா விதி, குருனா விதியை வந்து வழி இல்லாமல் எடுத்து செல்வதுன்னு அர்த்தம். அப்போ யாருடைய வீட்டுல 8 இதழ்கள் கொண்ட தாமரை இருக்கிறதோ அந்த வீட்டுல கண்டிப்பா சனி குரு சேர்க்கை இருந்து விதியை வந்து வலிக்காம கொண்டுட்டு சுகமா அழைச்சிட்டு போகும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, இந்த 8 இதழ் தாமரை அப்படின்றது ஒரு மனிதனை வந்து வலி இல்லாம விதியை இழுத்துட்டு போறதுக்கு உதவி செய்யும்.
Excellent sir, excellent.
அப்போ அதுல ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கும் குரு காரகம் தான். அதுல வைத்திருக்கக்கூடிய வெள்ளை நிற பொருள் எல்லாம் சந்திர காரகம். இப்ப கடக ராசியில் சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், அந்த காரகத்துவம் ஆடி மாசத்துக்குரியது. அதை கொண்டு வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில என்ன பண்றோம்னா புகுத்தி வைக்கிறோம். இதனுடைய விளைவாக கடகராசி 4வது ராசி. 4வது ராசினால என்னன்னா சுகஸ்தானம். அதுலதான் வீடு வருது, வாகனம் வருது, தாய் வராங்க, நோயை நீக்கும் தன்மை அத்தனையுமே 4ஆம் பாவம் தான். அது அத்தனையுமே இது ஒரு செயலால கிடைக்கும்
நியூமராலஜி 4ன்னா ராகு இல்லைங்களா? ராகு வந்து ஏற்றத்தை கொடுப்பார் இல்லைங்களா சார்?
கட்டாயமா. இன்னும் ஒண்ணு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாமா, இந்த இடத்துல நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்ப வந்து இந்த 8ஆம் நம்பர் ஏன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டீங்க இல்லையா, இன்ஃபினிட்டிவ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இன்ஃபினிட்டிவோடைய மிகப்பெரிய ரகசியமே பூச நட்சத்திரம் தான். அப்போ இதுல நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த கால பெண்களுக்கு சீர் கொடுப்பாங்க தெரியுமா, அதுல 8 இதழ்கள் கொண்ட தாமரையே ஒரு டாலராவே கொடுப்பாங்க. எந்த பெண் வந்து இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கம் போங்க, காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருந்தேவி தாயாரை பாருங்க, எல்லா தாயாருமே கழுத்துல ஒரு தாமரை டாலர் போட்டிருப்பாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, ஒரு பெண் நெஞ்சில யாரு தாமரை டாலர் போட்டிருக்காங்களோ அவ ரொம்ப தெளிவானவள்னு அர்த்தம். அந்த குருக்காரகம் வந்து அவ்வளவு இருக்கும் அந்த பெண்ணுகிட்ட. வழி நடத்தக்கூடிய பொறுப்பு. ஒரு வீட்டுல ஆணுக்கு வழி நடத்துற பொறுப்பு இருக்குமா, பெண்ணுக்கு இருக்குமானா பெண்ணுக்கு தான் இருக்கணும். யார் ஒருவர் வந்து 8 இதழ்கள் கொண்ட தாமரையை கழுத்தில் அணிந்திருக்கிறார்களோ அந்த பெண்ணுக்கு தெளிவு, நிதானம், பக்தி அத்தனையும் இருக்கும். இதை யாருக்கிட்ட தெரியுமா பார்க்கலாம்?
நகரத்தார்கள்னு ஒரு குரூப் இருக்கு. அவங்க தான் தமிழகத்தினுடைய ஆதிகால வைசியர்கள். அவங்க கிட்ட சொத்துக்கள் வந்து ஏகபோகம், நகைனாலே வைரம் மட்டும்தான் இருக்கும். அவங்க கிட்ட இந்த கேரக்டர் இருக்கும். அதை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்கிறோம். அதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் இந்த 8 இதழ் தாமரை. ஆகையினால வாய்ப்பு கிடைச்சா வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ கழுத்தில் அணிந்து கொண்டால் மிக சிறப்பு. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணினா நல்ல ரிசல்ட் இருக்குமா.
எக்ஸலன்ட் சார், அற்புதம். அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து சின்ன வயசுல நம்ம எல்லாம் சுகபோகமா வாழணும் அப்படின்னு. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா வயசான பிறகுதான் அந்த சுக்கிர திசை அடிக்குது இல்லைங்களா? அப்ப அவங்க எப்படி வாழறது?
அதாவதுமா, உடம்பும் மனசும் திசைக்கு ஏற்றாற்போல் நல்லா இருந்தாதான் அனுபவிக்க முடியும். 80 வயது நபரை வந்து சுக்கிர திசை வந்து வரும்பொழுது துள்ளி குதிக்க முடியுமானா முடியாது இல்லையா? அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, சுக்கிரன் இளமையில மட்டும்தான் இருப்பார். இளமையில மட்டும்தான் நீ அனுபவிக்க முடியும். இளமையில வந்து ஆன்மீகத்தை நீ எந்த வயதுல வேணாலும் நீ அனுபவிச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஆகையினால இளமையில நீ அதிக ஆன்மீகத்தை அனுபவித்தால் உன் உடம்பு மனசும் அழியறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. விவேகானந்தரை விட ஒரு ஆன்மீக துறவியும் ஆன்மீகத்தை உணர்ந்தவரும் இருக்க முடியுமா? அவர் ஏன் இறந்தார் அப்படின்னா, அவர் இளமையில இந்த சுக்கிரகாரகத்தை எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு கடுமையான ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தார். அதனால அவருடைய ஆன்மாவை இறைவன் விரைவில் என்ன பண்ணிக்கிட்டாரு, பெற்று கொண்டு விட்டார். உடலை வந்து சீக்கிரமாவே அழித்த ஒரு மகானாக யார் இருக்காங்கன்னா விவேகானந்தர் தான் இருக்கிறார். அதனால இளமையில் ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் சாஸ்திரமா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. 1 வயதா கண்டிப்பா நம்ம வந்து முடி காணிக்கை பண்ணணும், 3 வயதா சாப்பாடு கொடுக்கணும், 7 வயதா உபநயனம் செய்யணும், 18 வயதா அது வரையும் சன்னியாச வாழ்க்கை, 21 வயதா கண்டிப்பா கிரகஸ்தன் ஆயிடணும், அதுக்கப்புறம் புத்திர பேர் பெறணும், அதுக்கப்புறம் தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய கிரியைகள் எல்லாம் செய்யணும். இது எல்லாமே ஒரு கடமை. இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே பிடிக்கலன்னா இதுக்குள்ளேயே வராதீங்க. இதுக்குள்ள வந்துட்டு யாரையும் எந்த உறவையுமே காயப்படுத்தாதீங்க. அப்படி காயப்படுத்துனீங்கன்னா அது ஒரு பாவமாக மாறி நீங்க என்ன இறைவனை கும்பிட்டாலும் அது இறைவனுக்கு தெரியும், அடுத்த பிறப்புன்னு ஒண்ணு கொடுத்துருவார். சோ வாழ்க்கை வாழ்வதில் தெளிவு வேண்டும். மீண்டும் சொல்றேன், அழகான இயற்கை, அழகான உடல், கண்ணுக்கு தெரியும் இடத்தில் எல்லாம் நல்ல உணர்ச்சி மிக்க சாப்பிடக்கூடிய உணவு பொருட்கள் அத்தனையும் இறைவன் படைத்திருக்கிறது நமக்காக. அதை அனுபவிக்காம கடைசி எப்போதுமே இறைவனுடைய சரணாகதி எந்த வயசுல போனாலும் உண்டு. புரியுதுங்களா? ஆனா ரெண்டாங்கட்டானா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு கடைசியில கடவுளையே குறை சொல்வதை தான் நான் தவறுன்னு சொல்றேனே தவிர கடவுளுக்கு நாம் எதிரி கிடையாது. என்னுடைய கொள்கை நாத்திகனையும் ஆஸ்திகனாக மாத்தணும் என்பது மட்டும்தான் இறைவனுடைய உண்மையான தத்துவத்தை புரிய வைக்கணும் என்பதுதான் என்னுடைய யதார்த்தமா.
அருமை சார். அதாவது வாழ்க்கையில வந்து ஜோதிடர் சொல்வாங்க, இப்போ உனக்கு இந்த தசை நடக்குது அந்த தசை நடக்குதுன்னு, அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைங்கப்பா. உன்னுடைய வாழ்க்கை என்பது உன் கையில் தான் இருக்கிறது. அதனை எப்படி எடுத்துட்டு போற அப்படிங்கறத பொறுத்து தான் உன் வாழ்க்கையின் வெற்றி அதில் நிலைத்து இருக்கிறது அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றி அம்மா. வெற்றிவேல் முருகா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.